வ.உ. சிதம்பரனார் ஒரு மிகப்பெரிய போராட்டம் படிச்சிருக்கீங்களா? வ.உ. சிதம்பரனார் பிள்ளைன்னு ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர். இப்ப அவரை கொண்டு போய் பிள்ளையார் சங்கத்துக்கு புள்ளமார் சங்கத்து தலைவராகிட்டான். இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான சொத்தை வித்து, தன் இருந்த கப்பலை வித்து, பெரிய தனவந்தர் எல்லாத்தையும் வித்துட்டு என் பிள்ளைக்கு ஒரு போலீஸார் வாங்கி கொடுன்னு பெரியார் வந்து கெஞ்சினார்.
சாவர்க்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
சபாநாயகர் அப்பாவு, சபாநாயகர் என்பவர்கள் அந்த சபையில் இருக்கக்கூடிய நடுநிலையான மனிதராக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு கட்சியின் சார்பாக தேர்வு செய்யப்பட்டாலும் கூட ஒரு சபாநாயகர் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்குமே சபையின் நாயகத்தோடு நடுநிலையாக நாணயத்தோடு இருக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். ஆனால் அவரோ அவருடைய பிள்ளையோ அப்படி அல்ல. அவருடைய பிள்ளை அங்கே இருக்கக்கூடிய எல்லா துறையிலையும் பூந்து லாபி பண்ணுறது, லைசனிங் ஒர்க் பண்ணுறது, அதில் 2% கமிஷன் அடிக்கிறது, எப்படியாவது அவருக்கு மகனுக்கு எம்பி சீட்டு பெற வேண்டும். எம்பி சீட்டு பெற வேண்டும் என்றால் கவர்னரை கூட நம்ம அவமானப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பண்ணுகிறார்கள். அங்கே போய் நீங்கள் கோட்சேவின் வழியில் வந்தவர்கள், வீரசாவர்கரின் வழியில் வந்த, கோட்சேவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கோட்சேவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை கோர்ட்டே நிரூபித்து விட்டது. கோட்சேவை எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி தூக்கி பிடிக்கவில்லை. அதில் உறுதியாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் காந்திய வழியில் வந்தவர்கள். வீரசாவர்கருடைய உழைப்பையும் வீரசாவர்கருடைய தியாகத்தையும் பற்றி தெரியாதவர்கள், தியாகம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்களுக்கு தியாகிகளை பார்த்தால் என்ன தெரியும்? அவர்கள் என்ன நேரடியாக இப்ப வீரசாவர்கர் மட்டும்தான் பேசுறாங்களா? இந்த ஆ.ராசா பேசுகிறார், வஉசி ஐயாவுடைய மகனுக்கு வேலை கேட்டு பெரியாரிடம் போய் நின்றாராம். இவர்களுக்கு தியாகிகள் என்றால் என்ன தெரியும்? சொப்பு காசை எடுத்து பிச்சையிடுவதற்கு கூட துணியாத இவர்கள், தன் தொண்டனிடமிருந்து பிடுங்கி திங்கக்கூடிய இவர்கள், அரசை சுரண்டி திங்கக்கூடிய இவர்கள், அதிகாரத்தின் மூலமாக பொருளீட்டக்கூடிய இவர்கள், ஆங்கிலேயரை எதிர்த்து தன் எல்லா சொத்துக்களையும் இழந்து கப்பல் வாங்கிய அதற்கு இந்திய மக்கள் கூட ஆதரவு கொடுக்காமல் சிறையிலே கொடுமையான தண்டனைகளால் வாழ்க்கையை கழித்த வஉசி கேவலம் ஒரு அரசு வேலைக்கு இந்த ஆங்கிலேயருடைய அடிவரடி பெரியாரிடம் போய் கேட்பாரா? இது எவ்வளவு வஉசி போன்ற தியாகிகளையே நீங்கள் அவதூறு செய்கிறீர்கள். உங்களுக்கு வீரசாவர்கரை பற்றி என்ன வரலாறு தெரியும்? கொடுமையான அந்தமான் ஜெயிலில் இருந்தவர். இவர்களுக்கு எல்லாவற்றையும் தவறுதலாக திருப்பது மட்டும்தான் நோக்கம். ஒருவேளை மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தால் பெரியார் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரராக்கி இருப்பார்கள். ஏன்னா அவர் கலைஞரை இன்னொரு 50 ஆண்டு காலம் கழித்து நம்ம அசந்திருந்தோம்னா எல்லா பள்ளிக்கூட புத்தகத்திலையும் சேர்த்திருப்பாங்க, கலைஞர் தான் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு. இவர்கள் பொய்யர்கள், இவர்கள் வரலாற்றை பொய்யாக திரிக்கக்கூடியவர்கள். வஉசியையே பேச துணிந்தவர்கள் வீரசாவர்கரை பேச துணிய மாட்டார்களா? கவர்னருடைய உரையிலே உலக முதலீட்டிலே நாங்கள் தான் அதிகம் பெற்றிருக்கோம் என்கிற பொய்யை எப்படி அவர் பேசுவார்? ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியுமா தமிழகத்தின் முதல்வரால? இன்னைக்கு அதிகமான முதலீடை பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் நம்பர் 1ல இருக்கு. வெள்ள நிவாரணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் மிகச் சிறப்பாக கையாண்டது அப்படின்னு கவர்னர் எப்படிங்க ஒரு மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் சொல்வானாங்க? வெள்ளத்திலே சீரழிந்த மக்களை வீதி வீதியாக பார்த்திருக்கோம். உணவுக்கு ஏக்கத்தோடு காத்திருந்தக்கூடிய மக்களை ஹெலிகாப்டர்ல உணவு பொட்டலம் கிடைக்குமான்னு ஏங்கிய மக்களை பார்த்தோம். ஒரு பால் பாக்கெட்டுக்காக அந்த நேரத்தில் கூட வியாபார கொடூரர்கள் 1000 ரூபாய்க்கு பால் பாக்கெட் கொடுமையை பார்த்திருக்கோம். பாத்ரூம் தண்ணியும் குடிக்க தண்ணியும் ஒன்றா என்று தெரியாமல் குடித்த கொடுமையை நாம பார்த்திருக்கோம். சீர்கெட்ட இவர்களுடைய நடவடிக்கை. 98% எல்லா பணிகளும் முடிந்து சொன்ன கே நேரு சொன்னாரு. அடுத்த ஒரு மாதத்துல இந்த பெருவெள்ளம் வந்தது, பெருமழை வந்தது. சரி, சிறு வெள்ளம் வந்தால் கூட காக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு இருக்குதா? அப்ப இந்த கொடுமையை எப்படிங்க ஒரு கவர்னர் சொல்லுவாரு?